Hey hi, good morning, have a great day. So இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கான டே 54க்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எதிர்ச்சொல் அறிதல். ஸோ நான் கேள்விகளை படிச்சிடறேன், சரியாக உள்வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் அதற்கான பதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வந்து ஆண்டை, அதுக்கப்புறம் ஆங்கு, ஆசை, ஆண்டு, இசை, இணைந்து, இரவு, இருள், லாபம், அதுபோல் தழுவு. ஸோ இதற்கான எதிர்ச்சொல் எல்லாம் பார்க்கணும். நம்ம இதற்கான எதிர்ச்சொல் எல்லாம் பார்க்கலாம். ஆண்டை அப்படின்னா அடிமை, அதுபோல் ஆங்கு அப்படின்னா ஈங்கு, ஆசை அப்படின்னா நிராசை, ஆண்டு ஈண்டு, இசை அப்படின்னா வசை, அதுபோல் இணைந்து அப்படின்னா தனித்து, இரவு பகல், இருள் ஒளி, லாபம் நஷ்டம், தழுவு தள்ளு. ஸோ இதெல்லாம் இதற்கான எதிர்ச்சொல். ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனிங்க. ஆண்டை அடிமை, ஆங்கு ஈங்கு, ஆசை நிராசை, ஆண்டு ஈண்டு, அதுபோல் இசை அப்படின்னா வசை, இணைந்து அப்படின்னா தனித்து, அதுபோல் இரவு பகல், இருள் ஒளி, லாபம் மற்றும் நஷ்டம், அதுபோல் தழுவு அப்படின்னா தள்ளு. ஸோ இதெல்லாம் படிக்கிறோம். அடுத்தது ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக. ஃபஸ்ட்டு ஊர் பேரெல்லாம் படிச்சிடறேன், அப்புறம் மறு என்னவாக இருக்கும் யோசிச்சு வைங்க, கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பதிலாக இருக்கும்னு பாருங்கள். அதன் பிறகு நம்ம வந்து அதற்கான பதில் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீரங்கம், சிதம்பரம், வேதாரண்யம், அப்புறம் பழவேற்காடு, திண்டிவனம், திருநின்றவூர், அதுபோல் வத்தலகுண்டு, பெங்களூர், அதுபோல் பொள்ளாச்சி, அதற்கு அடுத்ததில் அருப்புக்கோட்டை. ஸோ இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கம், ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கம், சிதம்பரம் அப்படின்னா தில்லை, சிதம்பரம் அப்படின்னா தில்லை, வேதாரண்யம் அப்படின்னா திருமறைக்காடு, பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு, திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர், அதுபோல் வத்தலகுண்டு அப்படின்னா வெற்றிலை குண்டு, பெங்களூர் அப்படின்னா வெண்கல்லூர், வெண்கல்லூர், அதுபோல் பொள்ளாச்சி அப்படின்னா பொழில் ஆட்சி, பொழில் ஆட்சி, அருப்புக்கோட்டை அப்படின்னா திருநல்லூர், அருப்புக்கோட்டை அப்படிங்கிறது திருநல்லூர். ஸோ இதற்கான பதிலெல்லாம் பார்த்துடலாம். ஊர் பெயரின் மறுவை எழுதுக. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ரீரங்கம், திருவரங்கம், சிதம்பரம், தில்லை, வேதாரண்யம் அப்படின்னா திருமறைக்காடு, பழவேற்காடு அப்படின்னா புலிக்காடு, திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு, திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர், அதுபோல் வத்தலகுண்டு அப்படின்னா வெற்றிலை குண்டு, அதுபோல் பெங்களூர் அப்படின்னா வெண்கலூர், வெண்கல்லூர், அதுபோல் பொள்ளாச்சி அப்படின்ட்டுனா பொழில் ஆட்சி, பொழில் ஆட்சி, அதுபோல் அருப்புக்கோட்டை அப்படின்னா திருநல்லூர், அருப்புக்கோட்டை அப்படிங்கிறது திருநல்லூர்.
ஸோ அடுத்த டாபிக் போகலாம். நிறுத்தற் குறியீடுகள். நிறுத்தற் குறியீடுகள் பொறுத்தவரையில் கேள்வியை படிச்சுட்டு எது சரியானதுன்னு பார்த்து நம்ம வந்து அது பதில் எழுதுறது தான். ஸோ 531வது கேள்வி, எது சரியான தொடர் என்று தேர்ந்தெடுக்க. ஸோ இப்போ வந்து கண்ணன் பள்ளிக்கு சென்றான் பாடம் படித்தான். கண்ணன் பள்ளிக்கு சென்றான், இங்கே ஒரு கம்மா பண்ணியிருக்கோம், அப்புறம் பாடம் படித்தான். கண்ணன் பள்ளிக்கு சென்றான், இங்கே வந்து நம்ம அந்த செமிகோலன் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கப்புறம் பாடம் படித்தான். அடுத்து வந்து கண்ணன் பள்ளிக்கு சென்றான் பாடம் படித்தான். ஸோ இதில் எது வந்து சரி அப்படிங்கிறதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதற்கான ஆன்சர் வந்து சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் 3, அதாவது கண்ணன் பள்ளிக்கு சென்றான் அதுக்கப்புறம் பாடம் படித்தான். ஸோ அது சரியாக வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஆப்ஷன் பார்த்து எது வந்து சரியான விடையாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம் அது எது சரியான தொடர் என்ன தேர்ந்தெடுக்க. பொற்செல்வி பாடம் படித்து விட்டாயா, பொற்செல்வி பாடம் படித்து விட்டாயா, இங்கே வந்து நம்ம டபுள் கொட்டேஷனில் கொடுக்குறோம். அதுபோல் இங்கே ஒன்லி கொஸ்டின் மார்க் மட்டும், அப்புறம் கேள்விக்குறி இல்லாமல் கொடுக்குறோம், அப்புறம் கேள்விக்குறி மற்றும் அந்த அஃபாஸ்டஃபி அந்த குறியீடுகள்லாம் இல்லாமல் கொடுக்குறோம். ஸோ இதில் எது சரியானதுன்னு யோசிச்சு பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யோசிங்க. அதுக்கப்புறம் அது சரியான பதிலை வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. நம்ம பதில் சொல்லிடலாம். இந்த கேள்விக்கு பதில் வந்து இரண்டாவது அப்படின்னா என்ன சொல்கிறோங்க, பொற்செல்வி பாடம் படித்தாயா அப்படிங்கிற கேள்விக்குறி தான் அதற்கு சரியானது. அடுத்து என்ன இப்பூவின் மனம். ஸோ இந்த 4 கூற்றையும் பாருங்கள். எதில் வந்து எங்கே வந்து நிறுத்தற் குறியீடு இருக்குது இல்லை, அதுக்கு எது சரியான பதிலாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சரியாக உள்வாங்கிட்டு அதற்கு என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ 533வது கேள்விக்கு நம்ம கொடுக்குற பதில் என்ன அப்படின்ட்டுனா விடை 2. விடை 2 என்ன எழுதுகிறோம், என்னே இப்பூவின் மனம், ரெண்டு பக்கமே அந்த ஆச்சரியக்குறி. அடுத்த கேள்வி வந்து எது சரியான தொடர் இல்லையா? திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்ற நூல் புகழ் பெற்றது. திருவிக்கா என்ற எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இல்லை எந்தெந்த இடத்துல கம்மா வரும் புள்ளி வரும், இதுதான் கேள்வி. ஸோ அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே வரி தான் இருக்க போது, அப்போ திரும்ப திரும்ப படித்து பார்த்து எது சரியானதுன்னு வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. ஸோ இதற்கான ஆன்சர் கொடுத்துடலாம். அதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இதுதான் சரியானது. சரி, ஓகே. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். ஸோ அப்போ எந்த இடத்துல கேள்விக்குறி, நிறுத்தற் குறியீடு, கமா எல்லாமே வரும், அதெல்லாம் தெளிவாக படிக்கணும். ஸோ கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். அதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் 4, கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாடப் போகட்டுமா என்று கேட்டான். சரி, அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக்கிறது. பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். ஸோ அதே கேள்வி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம். அதில் கமா அந்த புல் ஸ்டாப் மட்டும் மாறும். எந்த இடத்துல மாறுது என்னன்னு பார்த்து சரியாக தேர்ந்தெடுக்கணும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும்.
சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர் பார்த்துடலாம். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் 1 இல்லையா? இதுதான் வந்து சரியானது. பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். சரி, ஓகே டன். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அதில் வந்து நே து சுந்தர வடிவேலு, எந்த இடத்துல புள்ளி வரும்? அது ஒரே ஒரே பேர், அவ்வளோதான். நே து சுந்தர வடிவேலு. ஸோ இதற்கு சரியானது என்ன? ஒரே ஆப்ஷன் தான். திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். எங்கே வந்து புள்ளி இருக்குது இல்லை அதை சரியாக தெளிவாக பாருங்கள். பதில் வந்துட்டு இரண்டாவது, நே து சுந்தர வடிவேலு. சரி, அடுத்ததில் வந்து அடுத்த கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சேக்கிழார் எழுதிய நூல் எது? சேக்கிழார் எழுதிய நூல் எது? கேள்விக்குறி வருமா, ஃபர்ஸ்ட் ஆஃப் வருமா, இல்லை ஆச்சரிய குறியீடு வருமா, எதுவுமே வராதாங்கிறதான் கேள்வி. ஸோ சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படிங்கிறதுக்கு சரியான பதில் வந்து மூன்றாவது ஆப்ஷன், சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி. அதுபோல் அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுக. திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. இந்த ஆப்ஷன் எல்லாம் படித்து பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட அந்த ஆப்ஷன் நல்லா கிளியராக வந்து படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் எதுவாக இருக்குன்னு யூகிச்சு வைங்க. டைரெக்டாக ஆன்சரை பார்க்குறதுனால ஒன்றும் யூஸ் இல்லை. எதுவாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு அது ஏன் என்னென்னலாம் முடிவெடுத்து வச்சு அப்புறம் ஆன்சர் பார்க்கும்போது அது சரியாக இருந்தால் நல்லது, இல்லைனாலும் கற்றுக்கலாம். ஸோ அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும், கவனம். ஸோ இந்த கேள்விக்கான பதில் வந்து ஆப்ஷன் டி, திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகளை கொண்டது. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விஜயனுடன் போரிட்டான். ஸோ கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விசயருடன் போரிட்டான். இதில் எங்கே வந்து நிறுத்தற் குறியீடு வரும் வராததான் கேள்வி. ஸோ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதற்கான ஆன்சர் வந்து it is option A சரியானது. ஸோ அப்போ கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விசயருடன் போரிட்டான், இதுதான் சரியான கூற்று. திரும்ப திரும்ப எல்லா ஆப்ஷனையும் படித்து பார்த்து எது சரியானதாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் யூகிச்சு சரியாக கவனித்து அதற்கு பதில் எழுதி வச்சிங்கன்னா தான் இந்த கேள்வி பதில் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே டன். அடுத்த டாபிக் போகலாம், கலை சொற்கள். ஸோ எப்பவும் போல் இதில் நான் கேள்வியை படிச்சிடறேன், ஆன்சர் என்னவா இருக்கும் யோசிங்க, ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சரியான ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட், அப்புறம் மெட்டீரியலிசம், அப்புறம் ability, abstraction, adjustment, affection, allergy, allegory, allergy இல்லை அலிகாரி, அதுக்கப்புறம் அலிட்ரேஷன், அலிகாரி, அதுக்கப்புறம் அலிட்ரேஷன், அப்புறம் ஆட்டிடியூட், அப்புறம் பேலன்ஸ். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்க்கலாம். கலை சொற்கள், பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, அதுபோல் மெட்டீரியலிசம் அப்படின்னா பொருள் முதல்வாதம், எபிலிட்டி அப்படின்னா ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் அப்படின்னா உணர்வு நிலை, அலிகாரி அப்படின்னா உள்ளுரை உவமம், அலிட்ரேஷன் அப்படின்னா மோனை, அலிட்ரேஷன் அப்படின்னா மோனை, ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மை, பேலன்ஸ் அப்படின்னா சமநிலை. இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, மெட்டீரியலிசம் அப்படின்னா பொருள் முதல் வாதம், எபிலிட்டி அப்படின்னா ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல், அதுபோல் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் அப்படின்னா உணர்வு நிலை, அலிகாரி அப்படின்னா உள்ளுரை உவமம், அலிட்ரேஷன் அப்படின்னா மோனை, அதுபோல் ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மை, பேலன்ஸ் அப்படின்னா சமநிலை. ஸோ அடுத்த யூனிட்டு மரபு தொடருக்கான பொருளை அறிதல். இந்த மரபு தொடருக்கான பொருள் வந்து ஒரு ஈஸியான டாபிக் தான். கேள்வி கொடுத்துட்டு அது என்ன மாதிரியான ஒரு பொருள்படுது அப்படிங்கிறதான் கேள்வியை கேட்க போகிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துடலாம். ஐந்து பணத்திற்கு குதிரையும் வேண்டும், ஆறு கடக்க பாயவும் வேண்டும், பாயும் வேண்டும் இல்லையா? ஆறு கடக்க பாயும் வேண்டும், பாயும் வேண்டும் அப்படிங்கிறது பேராசை. அதுபோல் ஐயர் வரும் மட்டும் அமாவாசை காத்திருக்குமா அப்படிங்கிறது காலம் நில்லாது. அதுபோல் ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமா அப்படின்னா கூட்டு முயற்சியின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னா ஒற்றுமையாக இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். அதுபோல் அடுத்தது கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா அப்படின்னா தகுதிக்கு மேலே எண்ணுதல். அதுபோல் கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது, இதற்கான பொருள் என்ன சொல்கிறோம்? சிறிதெனினும் சிறப்புண்டு. அதுபோல் கந்தையானாலும் கசக்கி கட்டு, தூய்மையாக இருந்தால் வறுமையில் இருந்தாலும் செம்மையாக வாழ வேண்டும். அடுத்து காகம் திட்டி மாடு சாகாது, வீண் பழிக்கு அஞ்சேல், வீண் பழிக்கு அஞ்சேல். அதுபோல் கிட்டாதாயின் வெட்டன மர, கிட்டாதாயின் வெட்டன மர, அதாவது பொருள் என்ன சொல்கிறோம்? கிடைப்பதற்கு அரிதாக இருந்தால் உடனே மறந்து விடுவது நல்லது. ஆழம் அறியாமல் காலை விடாதே அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எதையும் ஆராய்ந்து செய்தல். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதெல்லாம் இன்னொரு முறை படிச்சிடலாம். 5 பணத்திற்கு குதிரையும் வேண்டும், ஆறு கடக்க பாயும் வேண்டும் அப்படின்னா பேராசை. அதுபோல் ஐயர் வரும் மட்டும் அமாவாசை காத்திருக்காது அப்படின்ட்டுனா காலம் நிற்காது. ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமா அப்படின்னா கூட்டு முயற்சியின் முக்கியத்துவம். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமையாக இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா அப்படின்னா தகுதிக்கு மேலே எண்ணுதல். கடுகு சிறுத்தாலும் காரம் பெரிது அப்படின்னா சிறிதெனும் சிறப்புண்டு. கந்தையானாலும் கசக்கி கட்டு, தூய்மையாக இருந்தால் வறுமையில் இருந்தாலும் செம்மையாக வாழலாம். அதுபோல் காகம் திட்டி மாடு சாகாது, வீண் பழிக்க அஞ்சல். அதுபோல் கிட்டாதாயின் வெட்டன மர அப்படின்ட்டுனா கிடைப்பதற்கு அரிதாக இருந்தால் உடனே மறந்து விடுவது நல்லது. ஆழம் தெரியாமல் காலை விடாதே, எதையும் ஆராய்ந்து செய்தல். சரி, ஓகே டன். அடுத்த யூனிட் போகலாம். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடற, அப்புறம் பதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? அபிமானம், அபிவிருத்தி, அபிஷேகம், அபூர்வம், அம்சம், அமல்படுத்துதல், அர்ச்சனை, அலாதி, அவசரம், அவசரம், அதுக்கடுத்ததில் அவகாசம். ஸோ பதிலெல்லாம் பார்த்துடலாம். அபிமானம் அப்படின்னா அன்பு, அபிவிருத்தி அப்படின்னா முன்னேற்றம், அபிஷேகம் குடமுழுக்கு, அபூர்வம் அருமை அல்லது புதுமை, புதுமை அருமை அல்லது புதுமை. அதுபோல் அம்சம் அப்படின்னா கூறு, அமல்படுத்துதல் அப்படின்னா நடைமுறைப்படுத்துதல், அர்ச்சனை அப்படின்னா மலர் வழிபாடு, அதுபோல் அலாதி அப்படின்னா நிறைய, அவசரம் அப்படின்னா விரைவு, அதுபோல் அவகாசம் அப்படின்னா காலக்கெடு. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. அபிமானம் அப்படின்னா அன்பு, அபிவிருத்தி அப்படின்னா முன்னேற்றம், அபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு, அபூர்வம் அப்படின்ற அருமை மற்றும் புதுமை, அம்சம் அப்படின்னா கூறு, அமல்படுத்துதல் அப்படின்னா நடைமுறைப்படுத்துதல், அர்ச்சனை அப்படின்னா மலர் வழிபாடு, அலாதி அப்படின்னா நிறைய, அவசரம் அப்படின்னா விரைவு, அவகாசம் அப்படின்னா காலக்கெடு, அவகாசம் அப்படின்னா காலக்கெடு.
சரி, ஓகே டன். அடுத்து ஏழாவது யூனிட் பார்த்துடலாம், திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எது இல்லாதவர் வேறு எது உடையவராக இருந்தாலும் இல்லாதவராக கருதப்படுவர் அப்படின்னா அதற்கு வந்து பதில் என்ன சொல்கிறாங்க? ஊக்கம். ஊக்கம். அதுபோல் ஒருவருக்கு எது நிலையான உடைமை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஒருவருக்கு எது நிலையான உடைமை என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஊக்கம். அதுபோல் அடுத்து ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் எதனை இழந்து விட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார் அப்படின்னா ஆக்கம். செல்வத்தை இழந்து விட்ட போதிலும் இழந்து விட்டோம் என்று கவலை கொள்ள மாட்டார்கள். யாரிடம் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழிகேட்டு கொண்டு போய் சேரும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில். ஆக்கம் அதர்வு நாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையானுலை அப்படின்னு ஒரு குறள் இருக்கும். அந்த குறளோட பொருள் தான் அது. மனிதனின் வாழ்க்கையின் உயர்வு அவன் மனதில் கொண்டுள்ள எதன் அளவை பொறுத்தது அப்படின்னா ஊக்கத்தின் அளவை பொறுத்தது. நம்முடைய நினைப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள் யாரு அப்படின்னா ஊக்கமுடையவர்கள். அதுபோல யார் பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்னும் மன உயர்வை பெறமாட்டார் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா ஊக்கம் இல்லாதவர். கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவதன் பொருள் என்ன அப்படின்னா உருவத்தை விட ஊக்கமே பெரியது. ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்று இருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மரம் போன்று கருதப்படுவர் அப்படின்னு வள்ளுவர் கூறுறார். இன்னொரு முறை படிச்சிடலாம். இதில் வந்து எது இல்லாதவர் வேறு எது உடையவராக இருந்தாலும் இல்லாதவராக கருதப்படுவர் அப்படின்னா ஊக்கம். அதுபோல் ஒருவருக்கு எது நிலையான உடைமை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நிலையான உடைமை என்னதுங்க? ஊக்கம். அதுபோல் ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் எதனை இழந்துவிட்ட காலத்திலும் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார் அப்படின்னா ஆக்கம். எப்படின்னா என்ன பதில் சொல்கிறோம் அப்படின்ட்டுனா ஆக்கம். யாரிடம் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்திற்கு வழிகேட்டு கொண்டு போய் சேரும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா சோர்வு இல்லாத ஊக்கமுடையவனிடத்தில். மனிதனின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனதில் கொண்டுள்ள எதன் அளவை பொறுத்ததாக இருக்கும் அப்படின்னா ஊக்கத்தின் அளவை. நம்முடைய நினைப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா உயர்ந்ததாக இருக்க வேண்டும். உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல யார் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள் அப்படின்ட்டுனா ஊக்கமுடையவர்கள். அதுபோல் அடுத்து யார் பிறருக்கு உதவும் வள்ளல் யாம் என்னும் மன உயர்வை பெற மாட்டார்கள் அப்படின்ட்டுனா ஊக்கம் இல்லாதவர். கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவதன் பொருள் வந்து உருவத்தை விட ஊக்கமே சிறந்தது. ஊக்கம் இல்லாதவர் மக்கள் வடிவம் பெற்று இருந்தாலும் எவ்வாறு கருதப்படுவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்ட்டுனா மரம் போன்று கருதப்படுவார்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான 70 கேள்விகளை வந்து நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் தொடர்ந்து 100 நாளுக்கான 70 கேள்விகளை வந்து புத்தகமாக வாங்கிக்கலாம். ₹799. நம்மளோட இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே சேம் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அதற்கான ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. அதுபோல் UNIT 6 முன்னாடி வந்து UNIT 8 இருந்து இப்போ UNIT 6, அதில் 3635 கேள்விகள் எடுத்திருக்கோம். இந்த புத்தகத்தோட விலை வந்து ₹599. நீங்கள் இது சார்ந்த அந்த வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம எத்தனை நாள் பண்ணியிருக்கோங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த நாளுக்கான வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டாக இருக்கும். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அதை ஒரு முறை கிளிக் பண்ணி முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு 50 53 நாட்களுக்கான வீடியோஸை நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணணும்னு நினச்சா அதெல்லாம் ஒரு முறை வந்து படித்து வச்சுக்கலாம். சரி, ஓகே டன். நம்ம வந்து தொடர்ந்து சந்திப்போம், வேறொரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.